ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பறை பிரதமை திதி பின் இரவு மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துதிய திதியாகும். பூராட நட்சத்திரம் இரவு பன்னெண்டு மணி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம் ஆகும். துருவம் நாம யோகம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வேகதா நாமயோகம் ஆகும். கிம் சுக்குன கரணம் இன்று. சித்த யோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. விவாக சக்கரம் நடுவில். வாரசூலை வடக்கு. யோகினி கிழக்கில். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.